அண்மை செய்தி. இத்தாலியில் நடைபெற்று வரும் GT4 car பந்தயத்தில் அஜித்தின் கார் விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் யுவராஜ். யுவராஜ், இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணல.
வணக்கம். இத்தாலியில் நடைபெற்று வரக்கூடிய இந்த GT4 car பந்தய போட்டியின் போது பங்கேற்றிருக்கக்கூடிய நடிகர் அஜித்குமார் காரானது அங்கு இருக்கக்கூடிய முன்பக்கம் சென்ற அந்த காரின் மீது மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகராகவும் கார் பந்தய வீரராகவும் பார்க்கப்படக்கூடிய நடிகர் அஜித்குமார் அண்மையில் பல கார் பந்தயங்களில் தொடர்ந்து பங்கேற்று வருகின்றார். அண்மையில் பல கார் விபத்துகளிலும் இது போன்ற சம்பவங்கள் ஏற்படுவது இயல்பான ஒன்று என்று அவருடைய தரப்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக இது போன்ற விபத்துக்களானது தொடர்ந்து அஜித்குமாருக்கான அந்த விபத்துகளானது ஏற்பட்டு வருகின்றது. இத்தாலியில் நடைபெற்ற இந்த 12வது மிஷலின் முக்கெல்லோ கார் பந்தயத்தில் அஜித்குமார் பங்கேற்ற ரேசிங் அணி மூன்றாம் இடமானதை பிடித்து அசத்தியிருந்தது. அதே போன்று தற்போது இத்தாலியில் GT4 European car series car பந்தயமானது தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இதில் அஜித்குமார் மற்றும் அவரது குழுவினர் வந்து பங்கேற்றிருக்கின்றனர். இன்று நடைபெற்ற இந்த இரண்டாவது, நேற்றைய முதல் நாள் ஆட்டமானது நேற்று நடைபெற்று முடிந்தது. அதன் தொடர்ச்சியான இரண்டாவது நாள் ஆட்டமானது இன்று தொடங்கியிருக்கக்கூடிய 3 மணி அளவில் தொடங்கியிருந்தது. ரேஸ் தொடங்கிய அரை மணி நேரத்திலேயே முன்னால் சென்று கொண்டிருந்த அந்த கார் மீது திடீரென டிராக்கில் நின்றதால் பின்னால் வந்த அஜித்குமார் கார் அந்த காரின் மீது மோதி அந்த இடத்திலேயே விபத்துக்குள்ளாகி இருந்தது. இதில் அஜித்குமாருக்கு இடதுபுற அஜித்குமாருடைய காரானது இடதுபுறமாக முன்பகுதி வந்து சேதமாகி இருந்தது. நல்வாய்ப்பாக அஜித்குமாருக்கு எந்தவித ஒரு காயங்களும் ஏற்படவில்லை. அஜித்குமார் காரிலிருந்து வெளியில் வந்து அங்க இருக்கக்கூடிய காரின் சிதறிய பாகங்களை வந்து எடுத்துக் கொண்டிருந்தார். இதன் பின்பு அவர் அங்கிருந்து சிறிது அவருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்று அவருடைய தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. உடனடியாக அவருக்கு மருத்துவ குழு மூலமாக அவர் பரிசோதிக்கப்பட்டிருக்கின்றார். தற்போது அவருடைய காரானது சீரமைக்கக்கூடிய அந்த ஒரு பணிகளாக நடைபெற்று அவர் தொடர்ந்து இந்த கார் பந்தயத்தில் ஈடுபடுவார் என்று அதை எதிர்பார்க்கப்படுகின்றது.